என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா இந்த நேரத்தில் உன்னோடு மனம் விட்டு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய இந்த நேரத்தில் இருக்கின்ற மனநிலை நான் நன்கு உணர்ந்து கொண்டதனால் உன்னோடு சில விஷயங்களை பேசிவிட வேண்டும். இல்லை என்றால் என் குழந்தையின் மனது தவறான முடிவுகளை எடுத்துவிடும் என்பதனால்தான் உன் தாயானவள் நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எந்த ஒரு உறவு உன்னோடு காலம் முழுவதும் பயணிக்கும், உனக்காக உயிரையும் கொடுப்பார்கள் என்று நினைத்தாயோ, உனக்கு ஒன்று என்றால் துடிதுடித்து போவார்கள் என்று எண்ணினாயோ, இன்று அந்த ஒரு உறவு உன்னை வாழ்க்கையில் சில அடி தூரம் தள்ளி வைத்து பார்க்கின்றது. இப்படி தள்ளி வைத்து பார்ப்பதனால் உனக்கு மனதில் அமைதி இல்லாமல் போய்விட்டது. நம்முடைய வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றது? சில நாட்கள் சிரித்தால் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து பல நாட்கள் கண்ணீர் சிந்த வேண்டிய நிலைமை இருக்கின்றதே என்று என் குழந்தை மனம் வேதனை அடைந்து காலையிலேயே கண்களில் கண்ணீர் ததும்ப நின்று கொண்டிருக்கின்றாய். எதனால் இந்த வாழ்க்கையை எனக்கு தெய்வம் கொடுத்தது? இப்படி கண்ணீர் சிந்துவதற்காகத்தானா? எந்த ஒரு பிரச்சனைகளிலுமே எனக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கவில்லையே, தெய்வம் எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதே என்று என் குழந்தை நீ மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மனவேதனை சரியானதுதான். ஆனால் தெய்வம் உனக்கு கொடுக்கவில்லை என்று மட்டும் நீ நினைத்து விடாதே. எல்லாவற்றிற்கு பின்னாலும் நிச்சயமான ஒரு காரணம் இருக்கின்றது. என் தங்கமே, நீ உயிராக நினைக்கின்ற அந்த உறவுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற சில கால பிரச்சனை, அதாவது மூடுபனி போல இருந்து கொண்டிருந்த ஒரு பிரச்சனை இனிமேல் முடிவுக்கு வரப்போகின்றது. அந்த பிரச்சனை உச்சத்தை தொடுவதற்கான ஒரு நாளாகத்தான் இந்த நாளை நீ பார்க்க வேண்டும். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீண்ட நாட்களாகவே மனதிற்குள் வைத்துக்கொண்டு கேட்க முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் இன்று உன் மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெறுப்பானது இனிமேல் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எதையாவது ஒன்று செய்து இவர்கள் மனதை காயப்படுத்த வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய்.
ஏனென்றால் அவர்கள் நீ கஷ்டப்படுவதை பார்த்து மனதளவில் வேதனைப்படவில்லை, சந்தோஷப்படுகிறார்கள் என்று தெரிந்த உனக்கு இனி அவர்களை அத்தனை சுலபமாக விட்டுவிடக்கூடாது என்ற எண்ணம் வந்துவிட்டது. உயிரான உறவாக இருந்தால் என்ன, நமக்குத்தானே அவர்கள் உயிரான உறவாக இருக்கின்றார்கள், அவர்களுக்கு நாம் இல்லையே என்ற எண்ணம் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நாம் நிச்சயமாக கஷ்டங்களை அனுபவிக்க கூடாது என்று சொன்னவர்கள் இன்று அதே கஷ்டத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நீ என்ன நிலையில் இருந்தாலும் எனக்கு பரவாயில்லை, எனக்கு என்னுடைய சந்தோஷம் முக்கியம் என்று சுயநலமாக சிந்திக்கத் தொடங்கி விட்டார்கள். அவர்களினுடைய இந்த மாற்றம் உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய பேரிடியாக வந்து விழுந்திருக்கின்றது. அதனால் என் குழந்தை, நீ என்ன நினைக்கின்றாய்? ஒன்று, அவர்களை பழி வாங்க வேண்டும், இல்லை என்றால் இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி செல்ல வேண்டும், இல்லை என்றால் இந்த வாழ்க்கையையே முடித்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, இதில் முதலாவது விஷயத்தையும் மூன்றாவது விஷயத்தையும் ஒரு நாளும் நீ செய்ய வேண்டாம். இரண்டாவது விஷயம், என் குழந்தையே, இவர்கள் முன்னிலையில் நீ நிச்சயமாக ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தப் போகின்றாய். என் தங்கமே, ஒரு விஷயம் உனக்கு புரிந்து கொள். இவர்களை விட்டு ஒதுங்க வேண்டும் என்று நினைப்பது சரி, ஆனால் அது எப்படி ஒதுங்க வேண்டும், ஒதுங்கிய பிறகு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக யாரையும் பழி வாங்க வேண்டாம். மூன்றாவதாக சொன்ன உன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கின்ற விஷயம் அறவே கூடாது. என் குழந்தை, நீ வாழ்வதற்காக பிறந்திருக்கின்றாய். உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அற்புதமான உயிரானது உன் வராகி அம்மா நான் கொடுத்ததல்லவா? அதை மாய்த்து கொள்ளவோ எடுத்து விடவோ உனக்கு உரிமை இல்லை என்பதை புரிந்து கொள். இரண்டாவது, இவர்களை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் அல்லது இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். இது உன்னால் முடிகின்ற காரியம். என் குழந்தை, உன்னால் மட்டுமே முடிகின்ற காரியம் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு என்ன செய்யலாம் என்று நீ யோசிக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த சூழ்நிலை, நீ பட்ட அத்தனை கஷ்டங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு நல்லதொரு திருப்பத்தை கொடுக்கப் போகின்றது.
நீ எப்பொழுதுமே இவர்களை சார்ந்து இருந்ததனால் இவர்கள் இல்லை என்றால் உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று அவர்கள் நினைக்க தொடங்கிவிட்டார்கள். இவர்களினுடைய இந்த எண்ணம்தான் உன்னை இந்த அளவிற்கு கொண்டு நிறுத்தி இருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய சொந்த காலில் முதலில் நீ நிற்க பழகு. இதுபோன்று தன்னுடைய சுயநலத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம், யாரை பற்றியும் எனக்கு கவலை இல்லை என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமாக வருந்துவார்கள். தன்னுடைய வாழ்க்கையின் எத்தனை அருமையான காலத்தை நாம் தொலைத்து விட்டோம் என்று. என் குழந்தையே, உன் மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பதற்றம், உன் மனதிற்குள் வந்திருக்கின்ற இந்த அதிர்ச்சி, இதை நீ நல்ல விதமாக மாற்ற வேண்டும். இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னுடைய துணை இருந்தால் மட்டுமே என்னால் வாழ முடியும் என்கின்ற அந்த எண்ணத்தை மாற்றி இனி எந்த சூழ்நிலையிலும் என்னால் வாழ்ந்து காட்ட முடியும் என்கின்ற உணர்வை நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால், என் குழந்தையே, அவர்கள் சுதந்திரமாக இருக்க விரும்புகிறார்கள் என்றால் அந்த சுதந்திரத்தை அவர்களுக்கு பரிசாக கொடுத்துவிட்டு என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை தனியாக அமைத்து கொள்ள எல்லா முயற்சிகளையும் நீ செய்ய வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் இதற்கு முன்னால் இது போன்று எத்தனையோ முறை கஷ்டங்களை அனுபவித்திருக்கின்றாய். ஒவ்வொரு முறையும் இது வேண்டாம், இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்லும் பொழுதெல்லாம் அம்மா நீ கை கட்டி நின்று கொண்டிருந்தாயே, இப்பொழுது இந்த கஷ்டத்தை அனுபவித்த பிறகுதான் நீ எனக்கு அதற்கான தீர்வினை கொண்டு வந்து தருவாயா? இதற்கு முன்னால் கொடுத்திருந்தால் என்றோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் நான் தவித்திருப்பேனே என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, ஒரு விஷயம் உன் மனதில் எப்பொழுதும் நிலை பெற்று இருக்க வேண்டும். எப்பொழுதுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த விஷயத்தையும் செய்துவிட முடியாது. ஒருவருக்கு அதற்கான வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும். அந்த வாய்ப்புகளைத்தான் கொடுத்து பார்த்தும் அதில் அவர்கள் திருந்தவில்லை. சில நாட்கள் நல்லவர்களாகவும் பல நாட்கள் கெட்டவர்களாகவும் மாறுகின்ற இந்த மனிதர்கள் உன்னோடு காலம் முழுவதும் பயணிப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள் என்பதனை புரிந்து கொண்டு இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வெற்றியினை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மனதார நம்பு.
தூக்கி எறிய வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இனி உன்னுடைய எழுச்சி, உன்னுடைய வளர்ச்சி இவர்கள் எல்லாம் மூக்கின் மேல் கை வைத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு எட்டாத உயரமாக இருக்க வேண்டும். உனக்கு செய்த அத்தனை துரோகங்களுக்கும் நிச்சயமாக ஒரு நாள் மனம் வருந்துவார்கள். மனம் வருந்தி உன்னை பார்க்கின்ற நேரம் என் தங்கமே, அவர்களால் உன்னை தொட முடியாத தூரத்தில் நீ நல்ல உச்ச நிலையில் இருக்க வேண்டும். இது ஒன்றுதான் இன்று உனக்கிருக்கின்ற பிரச்சனைக்கு தீர்வு என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.